Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கோதுமை மாவு வச்சு ஒரு பணியாரம் சாப்பிட்டா சூப்பராக எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அரிப்பில் தூள் ஒன்றும் இல்லாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அரை கிலோ வந்து வெல்லம் வந்து எடுத்து பாவை காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த பாவை நம்ம அதில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு அளவுக்கு நம்ம விட்டு இந்த மாதிரி சூடோட விட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கிக்கோங்க. இலக்குனது அப்புறமா இந்த மாதிரி ஒரு 3 ஏலக்காய் நான் பிடிச்சி பொடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். வாசனைக்காக அந்த ஏலக்காயை நம்ம அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருப்பு எள்ளு நான் எடுத்துருக்கிறேன். அந்த எள்ளையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சோடா உப்பு எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டுட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கலக்கி எடுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ கலக்கிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கலக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாம் மூடி. இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம வந்து எண்ணெயை வந்து நம்ம பாத்திரம் வச்சு எண்ணெயை ஸ்டவ்வில் விட்டு பாத்திரத்தில் விட்டு ஸ்டவ் எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம மாவு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா நம்ம மறைச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு கரண்டி மாவு நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரே இடத்துல இந்த மாதிரி விட்டுக்கோங்க. வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மறைச்சி போட்டுக்கலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ எடுத்துட்டோம். நம்ம அடுத்ததே மாவே நம்ம இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம சுட்டு எடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சுட்டு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம சுட்டெடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து சூப்பரான ஒரு கோதம்பு மாவில் நம்ம பணியாரம் செய்கிறோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.